ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி போற்றி. இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினாலாம் நாள் சனிக்கிழமை, தேய்பிறை திருதியை திதி காலை எட்டு மணி பத்தொம்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சங்கடகரா சதுர்த்தி திதியாகும். கேட்டை நட்சத்திரம் இரவு நாலு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மூல நட்சத்திரமாகும். பரிகம் நாமயோகம் இரவு இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை உள்ளது. பவகரணம் சித்தயோகம் நாள் முழுவதும். விவாக சக்கரம் மேற்கு, நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று உள்ள நாள். வாரசூலை கிழக்கு, யோகினி ஈசானியத்தில். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். சதுர்த்தி திதி சூனிய ராசிகள் ரிஷபம் கும்பமாகும். மேசராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய சுப ஓரைகள். ஏத்திரை போக நல்ல நாள் நல்ல நேரமாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.